வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். தலைவரோட படம் எப்ப தேட்டருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா Tamilnadu முழுவதும் உள்ள அனைத்து திரையரங்கு உரிமையாளர்களும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அன்றும் இன்று என்றுமே வந்து பாத்தீங்கன்னா தலைவரோட படம் ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆகாதா, அந்த ரிலீஸ் ஆகிறதுல வச்சு நான் வந்து புதுசாக ஒரு வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன், புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலான்ட்டு இருக்கேன், புதுசாக ஒரு நிலம் வாங்கி போடலான்ட்டு இருக்கேன்னு Tamilnadu முழுவதும் இருக்க அனைத்து திரையரங்கு உரிமை உரிமையாளர்களும் அன்னைக்கும் சரி, நேற்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ரஜினி அவர்கள் தலைவர் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா திரையரங்கு உரிமையாளர்கள் அந்த படத்தை வந்து பயங்கரமா வந்து வெற்றி படமா மாத்தி அது ஆட்டோமேட்டிக்கா வெற்றி படமா மாறிடும். அந்த படத்துல வர கலெக்ஷன் மூலியமாக ஒரு பெரிய முதலீடு ஒன்று செய்யறதுக்காக பலரும் வந்து காத்திருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை, காத்துக்கிட்டு இருந்தாங்கிறது தான் உண்மை. இது வந்து வேற எந்த ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச நடிகருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களாக இது தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. ரஜினி படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு வந்து திரையரங்கு விநியோகஸ்தர்களும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் திரையரங்கு விநியோகஸ்தர்களுக்கும் மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும், ஜாக்பாட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவருடைய படம் அவர்களை உச்சபட்சத்துக்கு கொண்டு போகும். எந்த படமும் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரை வந்து சாய்க்கவே சாய்க்காத. அவரை சாய்ச்ச ஒரே படம் பார்த்தீங்கன்னா பாபா தான். அதுக்கும் கூப்பிட்டு இந்தாங்க உங்களுக்கு எவ்வளோ நஷ்டமோ இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து காசையும் திருப்பி கொடுத்துட்டாரு. இப்போ இந்த ரீ ரிலீஸ் ஆன தளபதி கூட பார்த்தீங்க அப்படின்னா விநியோகஸ்தர்களும் சரி தேட்டர் உரிமையாளர்களும் சரி தலையை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்கு. அடுத்து இவங்களாம் பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த கூலி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேல வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த கூலியை வந்து பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் திரையரங்கு உரிமையாளர்களும் விநியோகஸ்தர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஜாக்பாட் வந்து பாத்தீங்க அப்படின்னா Tamil Cinema வில் முதல் ஆயிரம் கோடி படம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தலைவரோட கூலி படமா தான் இருக்கும். இந்த படம் வெற்றி படம் மூலமாக நீங்கள் ஏதாவது சொத்து பத்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான அஸ்திவாரத்துக்கு ரெடியா இருங்க. ஏன்னா இத்தனை வருஷம் இதான் நடந்துகிட்டு இருக்கு, இப்பவும் இதுதான் தொடரும், தலைவர் தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.